டேய் டேய்,
இரியா. யாரு? அட பாவிகளா, நீங்க தானா? நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க?
ஏண்டா ஏற்கனவே ஒரு தம்பிய பறி கொடுத்துட்டு இன்னொரு தம்பிய பெட்ல படுக்க வச்சுட்டு சத்தியத்தை காப்பாத்துவனு உன் பின்னாடியே நாயா பைய அலையறான். நீ என்னடா பட்ல பிராண்டே கலந்து அதுல புதுசா ஒரு போய் அனுபவிக்கிறியோ?
ஐயோ
தம்பி சொருடா.
அட இரியா, எல்லாம் ஒரு ரீசனோட தான் போய்கிட்டு இருக்கேன்.
என்னடா பெரிய ரீசன்?
ஐயோ, அந்த பொண்ணை கரெக்ட் பண்றதுக்கு முன்னால முதல்ல அவங்க அம்மாவை கரெக்ட் பண்றது அந்த பன்னு. ஒரு ஓரமா நின்னு பாருங்க. Tommy catch it. சுமல் பண்ணுது.
ஐயோ பாண்டி, எங்க டாமி ஃபேமிலி ஆளுங்க தவிர யார்கிட்டயும் பழகினதே இல்ல.
ஆண்டி,
இப்படி யார் மடியிலே தூங்குனதே இல்ல. எப்படி கிடக்கு?
ம் குவார்டர்ல வாட்டரே கலக்காம அப்படியே சாப்பிட்டா இப்படி கிடக்காம வேற எப்படி கிடக்கும்?
உங்களுக்கு டாக்னா ரொம்ப பிடிக்குமா?
Aunty, not only dog, all animals liking me.
Bharathi, இங்க பாரு நம்ம டாமிய.
அன்னைக்கு பார்த்ததை விட இன்னைக்கு ரொம்ப கிளாமரா இருக்காளே. டார்லிங், டாமி படுத்த இதே மடியில உன்னை நான் படுக்க வைக்கல. என் பேரு ஸ்டைல் பாண்டியனடா. அப்புறம் இன்னொரு விஷயம் ஆண்டி, போன வாரம் முதுமலை காட்டுக்கு போயிருந்தேன். அப்ப திடீர்னு வழிய மறைச்சு ஒரு புலி வந்து நின்னுச்சு.
புலியா?
ஆ, அது என்ன பார்க்க, நான் அதை பார்க்க, அது என்ன பார்க்க, இப்படியே மாறி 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 பார்த்துக்கிட்டே இருந்தோம். என்ன நினைச்சிட்டு இருந்தா டக்குன்னு ஜம்ப் பண்ணி வந்து என் மடியில படுத்துருச்சு.
அப்புறம்
அப்புறம் என்ன, எனக்கு சாப்பிட வச்சிருந்த புளியோர எடுத்து அந்த புளிக்கு நாலு வாய் ஊட்டி விட்டேன்.
புலிக்கு புளியோதரையா?
ஆமா ஆண்டி, இப்போ உள்ள புளியெல்லாம் புளியோர தயிர் சாதம் வெண்பொங்கெல்லாம் சாப்பிடுதுங்க. என்ன உள்ள கடமுட கடமுடன்னு ஒரே கரைச்சலு.
அது ஒண்ணு இல்லைங்க, நான் உங்களுக்கு குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வரேன், நீங்க உட்காருங்க.
ஆகட்டாண்டி, பயவுலைக்கு கொஞ்சம் கொஞ்சமா போத தெரியுதே. என்ன பண்றது, இருக்கிற கட்டிங்க ஊத்தி விட்டுருவோம். இரு, ஏன் உருமுற பழகிருச்ச பக்கி.
பாண்டி, டீயா காஃபியா?
டீ ஆண்டி, இல்ல காபி, இல்ல இல்ல டீயே கொடுங்க. ஐயோ, இந்த நேரத்துல எதையாச்சும் கேட்டுக்கிட்டு இருக்காளுங்களே, குடிச்சு தொலை குறங்க. என்ன தொங்கிருச்சு? ஏய் ஏய் டாமி எந்திரி. ஏய், ஐயோ, அந்த ஆண்டி வேற வந்துருவாளே, இப்ப என்ன பண்றது? அம்மா, நான் மறந்தாப்புல டீ சொல்லிட்டேன், நீங்க கொஞ்சம் காப்பியே போட்டு கொண்டாங்கம்மா. அப்பாடா, கொஞ்ச நேரம் சமாளிக்கலாம். ஏய் இந்தா. ஐயோ, அதுக்குள்ள போற ஓவராயி வரத்துக்கிருச்சு. எந்திரிமா. ஏய், ஐயோ, லவ்வுக்காக கண்ட கண்ட நாய் வாயிலெல்லாம் என் வாயை வைக்க வேண்டியதா இருக்கு. நான் என்ன பண்ணுவேன்? இந்த அம்மா வேற வந்துருவாளே. அம்மா காப்பி வேணாம், பால் கொடுத்துருங்க.
இவன் என்ன லூசா? ஏம்மா வீட்டுக்குள்ள விடுற? சும்மா இரு.
ஐயோ, பரம்பரை குடியார மாதிரி காலை பொளந்துகிட்டு கிடக்கு. இன்னும் கொஞ்சம் நேரத்தை கடத்துவோம். அம்மா எனக்கு காப்பி வேணாம், பாலும் வேணாமா, போன் வீட்டா கொடுங்க. போன் வீட்டா. கடவுளே, லாரியில அடிபட்ட நாய் மாதிரியே கிடக்கு. இந்த நாய் பக்கி நான் இப்படி எழுப்புவேன்? மாட்டிச்சிரா மாட்டிச்சிரா மாட்டிச்சிரா. கரண்ட வச்சு கிளப்பிட வேண்டிதான். ஓல்டு ஹெவியா இருக்கும் போல் இருக்கு. இந்த விட்டு விட்டுது. அச்சோ, எந்திரிக்க மாட்டேங்குதே. செத்துக்கிட்டு போச்சான் தெரியலையே. ஆண்டி, சூடான பால்ல கொஞ்சம் ஆரிச்ச மிக்ஸ் பண்ணி ஆற அமர ஆத்தி ஒரு அரை மணி நேரம் கண்டு நல்லா பச்சை தண்ணியா சூடா கொண்டாங்க. அச்சோ, உளர ஆரம்பிச்சுட்டேனே. நாய் காட்டி கொடுக்காட்டாலும் என் வாய் காட்டி கொடுத்துட்டு போல் இருக்கே. என்ன கருகிற தடிக்குது? எங்க கொழுந்து விட்டு எரியுதே. ஏன் எந்திரி, அடே அது உடனே கட்ட நாயே வயர மேல போட்டு தொலைச்சிட்டு எந்திரி எந்திரி. அப்பாடா.
என்ன பாண்டி இது?
அது வேற ஒண்ணும் இல்ல ஆண்டி, திடீர்னு டாமிக்கு குளிர ஆரம்பிச்சிருச்சு. அதான் மனசு கேட்காம ஒரு டவுல் எடுத்து பொத்தி மடியில உட்கார வச்சிருக்கேன்.
அப்படியா?
ம், என்ன என்ன டிவில என்ன ப்ராப்ளம் பாரதி?
குளிருதா டாமி? இந்த கேபிள் கார கனெக்ஷனை சரியா குடுக்கலப்பா.
அத ஏன்னு சொல்லணும் தானே, நான் எதுக்கு இருக்கேன்
அந்த வேலையும் உனக்கு தெரியுமா?
தெரியுமாவா? லோயர்ல இருந்து அப்புறம் வரைக்கும் அலசலசு அலசிருக்காண்டி. ஐயோ, வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டானே, என்ன செய்யறது? ஆண்டி இப்ப ஆண்டனா திருப்பி பாருங்க ஆண்டி.
கொஞ்சம் லெஃப்ட் பாண்டி, கொஞ்சம் ரைட்.
இப்ப ஆண்டி, இப்ப
மேல எதுக்கு போனா? டேய், அங்க என்னடா பண்ற? ஆண்டியை கரெக்ட் பண்ண சொன்னா ஆண்டனாவை கரெக்ட் பண்ணிட்டு இருக்க.
ஆண்டிய தான் நான் கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்னது ஆண்டிய கரெக்ட் பண்றியா?
ஐயோ இல்ல ஆண்டி, ஆண்டனா கரெக்டா இருக்கான்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
என்னடா நம்ம ஒண்ணு கேட்டா அவன் ஒண்ணு சொல்றான்.
டாய், எங்களுக்கு ஆன்ட்டியா இல்ல ஆண்டனாவா?
ஆண்டி
கூப்பிட்டியாப்பா?
இல்ல ஆண்டி, ஐயோ என்னால முடியல
முடியலன்னா பரவாயில்ல, நீ கீழே வந்துரு.
ஆண்டி. இத கரெக்ட் பண்ணாம என்னால கீழே இறங்க முடியாது. பாருங்க, தெரியுதா?
ஆ ரைட்ல திருப்பு.
இப்ப இருங்கடா, ஏன்டா உயிரை வாங்குறீங்க?
டேய்
சரி ஆண்டனா திருப்புப்பா.
இப்ப பாருங்க ஆண்டி, எந்த ஆங்கில போனாலும் ஆண்டிய கரெக்ட் பண்ண முடியலையே.
தெரியலையே.
இவங்க படுத்துற பாடு பத்தான்னு இந்த நாய் வேற அரை பகுதியில கத்தி தொலைது தவிர. இப்ப ஆண்டி, இப்ப
மேல கொஞ்சம்,
டாய்
டாய்
கொஞ்சம் கீழே பாண்டி.
இன்னும் தெரியலையா?
ஐயோ முட்டாள்.
எது முட்டாளா? இப்ப பாரு ஆண்டி. ஆண்டி ஆண்டி புடிங்கிருச்சு ஆண்டி. ஆண்டி பாட்டி.
ஐயோ
ஐயா ஆண்டி, ஆண்டி ஆண்டிமா ஆண்டி காப்பாத்துக்க ஆண்டி. ஆண்டியை கரெக்ட் பண்ண வந்தா அவ ஆந்திராவை கரெக்ட் பண்ண விட்டு அந்த இடத்துல தொங்க விட்டாலே நான் என்ன பண்ணுவேன்? ஐயா ஐயா அந்த அந்த
ஐயோ
ஐயோ சிப்டாய் சிப்டாய் போறது காப்பாத்துக்கியா.
ஐயோ.
இது என்ன இப்படி பாக்குது? அட அற போத நாயே, பாரா ரவுண்ட இன்னொரு குவார்டர் கேக்குதா? இந்த வா, இதோட நிறுத்திக்க. மறுபடியும் பிராந்தி பீருன்னு எதிர்பார்த்த முதலையாச்சும் கரண்ட் சாக்கு வச்சு எழுப்பி விட்டேன். இப்ப அதே கரண்ட் வச்சு கொண்டே போய் உன்னைய. என்ன வருது?
ஐயோ ஐயோ டாமி,
ஐயோ, குவாட்டர் நினைச்சு வாட்டர் பாட்டில புடிச்சிருச்சு. அடி பாவி சிரிக்கலா? ஆத்தாள் மகன் ரெண்டு வேடிக்கை பாக்குறாங்களே. போய் தொலை.
ஐயோ டாமி,
யாரு இங்க என்னாச்சுன்னு வந்து பாப்பாளுங்களா? அங்க போய் பாக்குறாளுங்க.
வா வா வா. ஏண்டிமா நோக்குதான் உடம்பு சரியில்லைன்னா உன் டாகுக்குமா பேண்டேஜ் எல்லாம் சுத்தி இருக்கு?
உங்க வீட்ல குடுத்துன்னு இருக்கிற பாண்டி தான் இப்படி பண்ணிட்டான். அவன் மட்டும் என் கையில மாட்டினா அவன் கொண்ட நோண்டிடுவேன் நோண்டி.
ஆத்தடி கண்ணு மேல குறியா இருக்காளுங்களே.
பாண்டி, ஏன் உள்ள போகாம இங்க நிக்கிற?
இல்லப்பா, உள்ள சகனம் தெரியலாம இருக்கு, நீ போ வர்றேன்.
ஹவுஸ் ஓனர் பொண்ணு பிறந்த நாள், வாடகை தான் கொடுக்கறதுல ஃபங்க்ஷனா அட்டன் பண்ணு. வா,
தெரியும்யா, நீ முன்னால போ, நான் பின்னால வரேன் போ.
வந்து சேரு.
மாட்டி வர்றதுக்கு எவ்வளவு வக்கனையா கூப்பிடுறான் பாரு.
டேய் பாண்டி, வாடா.
யோ, நீ எப்ப அங்கே?
குத்துறனா மேல வாடா.
இந்த வார லவ் லெட்டர், இந்த லவ் லெட்டர் கொண்டு அந்த பிள்ளைகிட்ட கொடுத்தா லவ் ஸ்டார்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் உன் தம்பி ஆத்மா உன் ஆத்மா எல்லாம் சாந்தி ஆயிரும். போதுமா? போ, இனி உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பாக்குறேன். போயா.
ஏய், ம், அங்க பாரு,
என்ன அந்த பொண்ணு ரூமுக்குள்ள போறா, அதுக்கு என்னப்ப?
நீயும் பின்னாடியே போய் கட்டி பிடிச்சு முத்த கொடுக்குற.
எருமை எருமை மாடு மாதிரி வளர்ந்துக்க என்ன யோசனை சொல்ற? பட்ட பகல்ல பங்கன் நடக்கிறபடியா இதுல எப்படி இதெல்லாம் பண்ண முடியும்?
ஏய், முடியும்டா.
எப்படி
இதுக்காகவே நான் ரெண்டு நிமிஷம் லைட் ஆஃப் பண்ணுவேன். அதுக்குள்ள எல்லாத்தையும் முடிச்சிடு. லைட் ஆன் பண்ண உடனே எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். அவளுக்கு உன்னை விட்டா யாரும் கதி இல்ல. இதுதான்டா எனக்கு வேணும். போடா, ம், போடா.
போறேன்டா போறேன்டா, இப்ப பாடுறா, போறேன்டா
அந்த இன்ஸ்பெக்டர் சொல்லு, வந்தானா வகுந்துருவேன் வகுந்து.
ஏய், உன்னோட ரவுடித்தனத்தை இன்னும் விடலையா?
அடி போடி, நம்ம கேஸ் எல்லாம் வெட்டுக்கு வெட்டு குத்துக்கு குத்து, அவ்வளவுதான், அப்பவே தீர்ப்பு.
பாடுறா.
ஹலோ, ச்சே, கரண்ட் போயிடுச்சே. சொல்லு. ஆ ஆ டேய், இப்ப எதுக்குடா என் வாய கடிச்ச?
நான் எதுக்குமா ஓ வாய கடிக்கிறேன்? நான் தேடி வந்த வாய் வேற வாய், உன் வாய் தான் குறுக்க வந்துருச்சு.
என்னது, என் வாய குறுக்க வந்துருச்சா? என் வாய கடிச்ச உன் வாய மல்லக்க போட்டு உலக்கையில நெல்லு குத்தல. எங்க உலக்க?
எது வாயில நெல்லு குத்த போறியா?
எங்க?
தங்கச்சி தங்கச்சி, என்னாச்சு?
ஐயோ அண்ணே, குருட்டு போன விட்டத்துல பாஞ்ச மாதிரி ஒருத்த வாய கடிச்சிட்டு ஓடிட்டானே.
கடிச்சத பார்த்தா மனுஷன் கடிச்ச மாதிரி தெரியலையே.
எதுக்கு இப்ப கத்தி கூப்பாடு போடுற? சட்டு புட்டுன்னு யாருக்கும் தெரியாம இவளை கடிச்சவனுக்கே இவளை கல்யாணம் பண்ணி வச்சிருவோம்.
நல்ல ஐடியா.
அப்படி ஒரு சம்பவம் நடந்தது, அவனையும் கொல்லுவேன் உன்னையும் கொல்லுவேன்.
அப்படின்னா அந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்க மாட்டேன். போடி. ஒரு மனுஷன் கிஸ் பண்றப்ப ஆடாம அசையாம அப்படியே லூசுல விடணும். அதை விட்டுவிட்டு மல்லு கட்டினா பல்லு விடாம என்ன பண்ணும்? தமிழ் படம் பார்த்து பார்த்து கிஸ்னா என்னன்னே தெரியல. இங்க இருக்க பக்கியலுக்கு இடையில இடையில ரெண்டு இங்கிலீஷ் படம் பார்க்கணும், அப்ப தெரியும் அதோட அருமை என்னன்னு.
யோ, யார் நீ? நாங்க ஒளிஞ்சு விளையாடுற இடத்துல நீ ஒளிஞ்சிட்டு இருக்க?
நீ ஒளிரடமா? டேய், நான் அரை மணி நேரமா இங்க ஒளிஞ்சிட்டு இருக்கேன், இப்போ வந்து நான் ஒளிரடங்கிற. ஏய் ஏய் ஏய், சரி பாட்டு என்ன உனக்கு தான் அழுகு திரும்பி நினைச்சுக்கிட்டு இருக்கியா? நான்லாம் அழ ஆரம்பிச்சேன்னா மாச கணக்கு அழுவேன். அம்புட்டு அழுகையும் அடக்கி வச்சுட்டு உட்காந்துருக்கேன். மரியாதையா போயிரு, போய் அங்கிட்டு போய் ஒளி போ.
நான் அங்கிட்டு போனா மாட்டிக்கிடுவேன்.
நான் இந்த இடத்த விட்டு வேற எங்கிட்டு போனாலும் மாட்டிக்கிறேன். ஏன்னா ஏன் கண்டிஷன் இருக்கு.
அப்ப நீ போக மாட்டியா?
முடியாது.
ஏ சுஜி, இங்க வாடி.
கூப்பிடு கூப்பிடு, யார வேணாலும் கூப்பிடு. ஆனா நான் இந்த இடத்த விட்டு நகர மாதிரி இல்ல, தெரிஞ்சுக்க.
யோ, நாங்க வந்து விளையாடுறதுல நீ ஏன் வந்து வம்பு பண்ற?
யார் நான் வம்புடுத்தானா? நீங்க தான் ஓவரால வந்து ஏன்டா வம்புழுக்கிறீங்க?
இதென்ன உங்க அப்பா தான் கட்டின இடமா?
அப்ப உங்க அப்பா அத்தாவும் பரம்பரை சேர்ந்து கட்டின விடாது.
இரு இரு, அரிசி மூட்டையை திருடுறேன்னு நான் போய் ஆளை கூட்டிட்டு வரேன்.
ஆடா, அதுக்கெல்லாம் பாப்பா. எது அரிசி முட்டையை திருநா?
ஆமா.
போ போ, கூப்பிடு கூப்பிடு. உன் ஆளுகளையும் கூட்டி வா, என் சொந்தக்காரங்களையும் கூட்டி வரேன். யாரோட ஆளுங்க பெரிய ஆளுங்க பாப்போம். போ பாக்கலாம்.
பாப்போமா? சீப்பா குரங்கு.
நீ குச்சி குரங்கு, இவன் குண்டு குரங்கு, போங்கடி ரெட்டை குரங்குகளா.
யாரு குரங்குங்கற? நீ தான் மனுஷ குரங்கு.
நீ குரங்கு, உங்க அப்பன் குரங்கு, உங்க குடும்பமே குரங்கு. குரங்கு பிறந்த குரங்குகளா.
அச்சிப்பா, இங்க வாங்களே.
நீ போ போந்தா கோழி. கூட்டி வாங்கடி, யார வேணாலும் கூட்டி வாங்கடி பாப்பான்.
பாருங்க, இவனை போக சொன்னா போவே மாட்டேங்கிறான்.
யாரு?
இங்கதான் ஒளிஞ்சிட்டு இருக்கியா? வாடா வெளிய.
ஆகா,
மாட்னியா? வாடா.
பயவிலேயே மறுபடியும் அதே உலக்க பாட்டியை கூட்டி வந்து புழக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு.
ஐயா,
ஏண்டா நீங்க எவ்வளவு பெரிய வில்லைங்க, பெரிய பெரிய ஆளுகிட்ட எல்லாம் ஃபைட் பண்ணிக்கிறீங்கல்ல, லைஃப் அப்படியே மைண்டன் பண்ணி போய்கிட்டு இருக்க வேண்டியதானடா. அது ஏன்டா கூறுகட்டத்தனமா என்கிட்ட வந்து மோதுறீங்க? ஒரு பேஸ்கட் பார்த்து மோதவனா? இப்ப உங்களுக்கு தானே நோஸ் கட்டு. என்னடா
எங்களுக்கு பவர் வரட்டும்டா, அப்புறம் வச்சுக்கிறேன்டா உன்ன.
டேய் டேய், என்கிட்ட சீரியஸா பேசாங்கடா, அப்புறம் எனக்கே சிரிப்பு வந்துரும்.
என்னது சிரிப்பு வருமா? ஏய் உன்ன
அட பாவி பயவுள்ள, ஒத்த தம்பி தானா செத்ததுக்கு மத்த தம்பிய பூரா கரண்டுக்குள்ள கம்பியை விட்டு கூடயே கூட்டி போயிட்டடா கொலகார பயல. சொந்த காசுல சூனிய வச்சுக்கிறவாங்கன்னு சொல்லுவாங்க, அது இதுதானா?
இதானடா இன்னைக்கு நம்ம ரைடு பண்ண போற தெருவு.
ஆமா ஆண்டவரே, இதான் பாரதி தெரு.
மொத்த வீடு அப்ப ஒத்த வீட்டை மட்டும் விட்டு விட்டு மத்த வீட்டுக்கு பூரா வெளியில பூட்ட போட்டு பூட்டு.
முப்பத்தொன்னு.
ஆண்டவரே, பூட்டுறதுக்கு முன்னாடி ஒரு டவுட்.
என்ன Why doubt?
திருட போற ஏரியாலாம் திருட விட விட்டுவிட்டு மத்த வீடுங்களை பூட்ட சொல்றீங்களே, அது ஏன் ஆண்டவா?
அங்கதான்டா இருக்கு இந்த ஸ்டைல் பாண்டியோட ட்விஸ்ட். நம்ம கத்தியோட ஒரு வீட்டுக்குள்ள போவோம். அப்பதான் ஒரு பொண்ணு வருவா. கத்திய பார்த்தவன கற்பழிக்க போறோமோ நினைச்சு கத்துவா, கதறுவா. உடனே பக்கத்துல இருக்க நம்மளோட அயோக்கியம் பூரா அன்னைக்குன்னு யோக்கினா மாதிரி நம்மள கையங்களமா பிடிச்சு விடிய விடிய வெளிக்கு போற வரைக்கும் அடிச்சே கொள்ளுவாங்க. அதான் இன்னைக்கு இருக்க ட்ரெண்ட். அந்த ட்ரெண்ட அண்ணன் உடைக்கிறேன். குறிப்பா சொல்ல போனா முதல் போட்டு தொழில் பண்றேன்டா. அதுக்கு தான் அந்த பூட்டு பிளான். பூனை மாதிரி உனக்கு எல்லாம் டவுட். போ, போய் பூட்ட போறான். எல்லா பூட்டையும் நல்லா ஸ்ட்ராங்கா போடுறா. வீட்டுக்குள்ள இருக்க ஒரு பய வெளியே வரக்கூடாது.
ஆண்டவரே, நீங்க ஒரு விஞ்ஞான திருட ஆண்டவரே.
ம்
உங்ககிட்ட ஒர்க் பண்றது ஒரு பேங்க்ல ஒர்க் பண்ற மாதிரியே இருக்கு ஆண்டவா.
ஐ சி, thank you. இப்ப நான் திருட போற வீடு இந்த வீடு தானே? என்ன கத்திய காட்டுறேன், கத்தவே மாட்டேங்கிற.
எதுக்கு வந்த வேலையை முடிச்சிட்டு போங்க.
கத்த விட்டு ரசிக்கிறதா என்னுடைய முதல் வேலை. ஏன்னா ஐ ஆம் சடிஸ்ட் மேன். கத்து.
திருடன் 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 திருடன்.
ஏன் திடீர்னு வண்டி உள்வாங்குது?
முடியல.
முடிஞ்சாலும் எவனும் வரமாட்டான். கலட்டு. என்ன பாவாடைய கலட்டுற?
நீங்க தானே கேட்டு சொன்னீங்க.
I am not bad man. நான் கலட்ட சொன்னது செயின. கலட்டு. என்ன ஒருத்தனை கூட காணா? இவனுக்கு என்ன எந்த புடியும் இல்லாம அந்த இடத்துல தொங்குறானுங்க. எம்மாடி, இம்புட்டு பேரு எங்க கடந்து வந்தாங்க? ஏண்டா என்னடா போகும்போது அமைதி பூங்காவா இருந்துச்சு, இப்ப அலைகடலான கூட்டம் திரண்டு வந்து நிக்க.
கத்தியத்து போனல, அது போல குத்த வேண்டியதானே, இப்படி கத்த விட்டுட்டு ஊரை கூட்டியா?
நல்ல வேலை எங்களுக்கு ஒரு தலைவர் இருக்கான்னு சொன்னனால எங்களை அடிக்காம விட்டானுங்க.
ஆண்டவா என்ன பாக்குற? வந்து ஃபைட்டிங் பண்ணி காப்பாத்த ஆண்டவா.
ஃபைட்டிங்கா?
உனக்காக தான் வெயிட்டிங்.
வெயிட்டிங்கா?
ஆமாயா, போ.
அம்மா.
டேய், நீதான் இவனுக்கு ஆண்டவரா? உன்னை பேண்டவராக்குறடா. போடா உள்ள.
அப்படியெல்லாம் ஒதுங்க கூடாது, எல்லா விஷயத்திலயும் ஒன்னா இருக்கணும்.
நம்ம ஆளுகளை உள்ள வாங்க, இவனுங்களுக்கு பொங்க வச்சிருவோம்.
அம்மாடி, ஒரு ஆளே நல்ல பால் மாடு மாதிரி இருக்காரு. ஆமா ஆமா, நம்ம ஆளுங்க பூரா அடிச்சுக்கிறாம இடிச்சுக்கிறாம அவசரப்படாம வரிசையா வாங்க. இன்னைக்கு பூரா நான் இங்கதான் இருப்பேன்.
எல்லாரும் சேர்ந்து என்னடா பண்ண போறாங்க?
மொய் எழுத போறாங்க. எனக்கே எட்டுல தான்டா தெரியும், எடுபட்ட வேலை போடா.
வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க.
இப்ப எல்லாருக்கும் திருப்தி தானே? அப்ப நாங்க கிளம்பிட்டுக்கலாம்.
தொலைச்சிருவன், தொலைச்சு போடா.
இனிமேல தொலைக்கிறதுக்கு என்னங்க யாருக்கு? அம்மா ஏண்டா எல்லா வீட்லயும் போட்ட புட்டு பூரா அப்படியே தொங்குது. இவனுங்க எங்க இருந்து வந்தானுங்க?
எல்லா வீட்டுக்கும் கொல்ல பக்கம் இருக்கு ஆண்டவா.
கொல்ல பக்கம் இருக்கா? ஆமா, இது எந்த ஏரியா?
அக்ரகாரம் ஆண்டவரே.
அக்ரகாரமா? ஐயோ, அக்ரகாரம்னாவே அடுத்த தெரு வரைக்கும் அஞ்சாறு வாசம் வச்சிருப்பாங்களே. இது தெரியாம வந்து சிக்கிட்டனே, நான் என்ன பண்ணுவேன்? பரவாயில்ல, அக்ரகாரங்கிறனால அடியோட விட்டுட்டானுங்கடா. வேற தெருவா இருந்தா கொத்துக்கறி போட்டு குஸ்கா கட்டி இருப்பாங்கப்பா. தூங்கிட்டீங்களா?
ஹலோ அண்ணாச்சி, அம்மா கிளம்பிட்டாங்க.
அப்படியா, நல்லது. அப்புறம் என்ன, ஆபரேஷனுக்கு பணத்தை கட்டுடு.
சரிங்க அண்ணாச்சி.
பாரதி, கொஞ்ச நேரம் பொறுமையா இரு.
ஐயரே, ஒண்ணு கிளம்பிடுச்சா வேலையை சீக்கிரமா ஆரம்பிங்க.
அண்ணாச்சி
சரி சரி.
டேய், யாரா போன்ல?
உன் புருஷன் திருட்டு கல்யாணம் பண்ணி போறானா?
என்னடா சொல்ற?
நம்ம கே கே நகர் பிரான்ச் ஹோட்டலுக்கு தான் அந்த பொண்ணை கூட்டு போறாங்க.
எவடா அவ?
அதான் தாலி கட்டம குடும்பம் நடத்திட்டு இருக்காருல்ல, அந்த பொம்பளையோட பொண்ணு.
ஐயோ, நடக்க கூடாதுடா, நம்ம குடியே முழுகி போயிடும். எப்படியாவது அவளை தூக்கிட்டு வாடா.
ஏய், அவளை போய் இழுத்துட்டு வாங்கடா.
சரிங்க.
ஏய் வாங்கடா.
ஏய் இறங்குடி, இறங்கு.
கைய பிடிக்கிற எடுவட்ட குரங்கு போல விடுறா கைய. காப்பாத்துங்க.
ஐயோ தம்பி, இது கத்தி ஊரே கூப்பிடுது தம்பி.
ஏய், வாயை பத்தி தூக்கிட்டு வாடா அவளை.
சரிங்க.
போட்ட பிளான் ஒர்க் அவுட் ஆயிருச்சு.
இதையே எங்க அப்பா கட்டிக்க போறேன்னா? சரி சரி, இழுத்துட்டு வா, இழுத்துட்டு வா.
தூக்குங்கடா.
ஆ, உள்ள கொண்டு வா. அம்மா, இவதான் அப்பாவை மயக்கனவ.
என்ன இப்படி கீழ இருந்து மேல வரைக்கும் பாக்குறா? இவனுக்கு எதுவும் தெரியுதோ?
இவளா?
இவன்ட்ட அப்ப எதுவும் தெரியும்.
ஏன்டா வர வர உங்க அப்பன் டேஸ்ட் இவ்வளவு கேவலமா போயிருச்சு? அடே, எனக்கு என்ன குறை இருக்குன்னு இந்த கருவாச்சியை கட்டிக்க துடிச்சாரு.
அம்மா, கரு கருன்னு கருப்பு நவிதா மாதிரி இருக்கால, அதான் ஐயா கவுந்துட்டாரு.
ஐயோ, இவன் வேற நமிதா நயன்தாரான்னு எல்லா வேலையும் உசுப்பத்தி விடுறானே, என்ன ஆக போதோ?
அம்மா, இவள ரூம்ல வச்சு பூட்டிடுவோம், கல்யாணம் கேன்சல் ஆயிரும், அப்புறம் எல்லாம் ஓகே தானே?
டேய் டேய் டேய், உங்க அப்பனை பத்தி உனக்கு தெரியாதுடா. இன்னைக்கு வேணா இவள பூட்டிடலாம், ஆனா நாளைக்கே இவள தூக்கிட்டு போய் இவ கழுத்துல தாலிய கட்டிடுவான். உங்க அப்பனுக்கு புடிச்சு போச்சுன்னா விட மாட்டான்.
அதுக்கு என்னதான் பண்ணலாங்கிறப்ப?
இவ்வளவு நாளா எவ்வளையோ கூத்தியால வச்சிருக்காருன்னு இருந்தோம், இப்ப கல்யாணம் வரைக்கும் போயிருக்காரு. நீ என்ன பண்ற, பேசாம இவ கழுத்துல தாலிய கட்டு. எப்படியோ நம்ம சொத்து நம்ம கைய விட்டு போகாம இருந்தா சரி, கட்டு. ஏய்
அம்மா ஏதோ சொல்ல வரா, வாயிலுக்கு எடுத்துட்டு என்னன்னு கேப்பமா?
ஓடி போயிருவாடா, கருவாச்சி விட்டா பறந்து போயிருவா. கட்டுறா தாலிய, கட்டுறா. ஏய் ரொம்ப கத்துற கொமட்லயே குத்துவேன். ஏன் புள்ளைய முத முதல்ல தாலிய கட்டுறான்.
ஐயோ, நம்ம ஒரு பிளான போட்டா இவனுங்க ஒரு பிளான போட்டார்களே. அம்மாடி, இவன் வெறி குண்டு பாக்குற பார்த்தா இன்னைக்கு நம்மள ரணக்கொடூரமா வேட்டையாடுறதுக்கு முடிவு பண்ணிருப்பான் போல் இருக்கே.
டேய் என்னடா அப்படி பாக்குற? பகல்ல கூட பாக்காம ஃபர்ஸ்ட் நைட் முடி, தூக்கிட்டு போ.
வாடி செல்ல, வாடி வாடி வாடிக்கணும் வாடிக்கணும் வாடி செல்ல வாடிக்க செல்ல செல்ல ஓடி செல்ல, இதான் நம்ம பெட்ரூம்.
ஆ டேய் நீங்க எங்கடா போறீங்க? போங்கடா.
ஐயோ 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 அம்மா ஆ ஐயோ அம்மா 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 எங்க உள்ள போனா மாட்ட மாட்டேன்னு மல்லு கட்டி இஷ்டத்துக்கு என்ன போட்டு மெதி மெதி மெதிக்கிறான் அவன்.
ஐயோ டேய் டேய் என்னடா கண்ணா என்னாச்சு? ஐயோ கேன பயல. டேய் அவ கை கட்டு வாய் கட்டெல்லாம் அவுத்து அன்பா அனுசரணையா பேசுனியா?
எங்க அதுக்குள்ள அவன் கண்ட இடத்துல மிதிக்கிறான்னு சொல்றல.
ஐயோ ஐயோ, அவ முரட்டு கட்டையா இருந்தாலும் அவளும் என்ன மாதிரி ஒரு பொண்ணு தானடா. நல்லா காஞ்ச மாடு கம்புல பாஞ்ச மாதிரி பாஞ்சிருப்ப. உங்க அப்பன் புத்தி தானே உனக்கு வரும். டேய் நான் பக்குவமா பேசி கன்வின்ஸ் பண்ணி வைக்கிறேன், அப்புறமா வா, புரியுது?
அம்மா ஏன் கத்துறாங்க? என்னமாச்சு அம்மா? ஏமா அப்படி பேய் அரைஞ்ச மாதிரி வந்திருக்க? அம்மா என்னாச்சு சொல்லுமா.
ஆம்பளடா.
அம்மா உன் பிள்ளை என்னைக்குமே ஆம்பளைதாம்மா, என்னைக்கு அதுல டவுட் உனக்கு? ஐயோ
சொல்ல சொல்ல கேட்கலன்னா இப்படித்தான் நிரூபிக்க முடியும். போய் எங்கேயாச்சும் மசூதியில போய் மந்திரி. நீ எல்லாம் ஒரு பொம்பளை. அதென்ன உள்ள வந்து ஆத்துல பயிர மாதிரி பயிர போட்டனா பொழந்துரும். டேய், நீ வெளியில வா, உன் கண்ணாடிக்கு நல்லா உடைச்சு உன்னை கண்டமாக்கல. உனக்கெல்லாம் பகல்ல பசங்க கேக்குது. ராஸ்கல். பாவி சிரிக்கி மக்கா உள்ள வந்து கண்ட இடத்துல கடிக்கிறானே.
என்ன அழகா சிக்னல் கொடுக்கிறாரு பாரு.
கமா
Yes boss.
டேய், டோட்டல் ஃபேமிலி அவங்க குலசாமிக்கு மொட்டை அடிக்க போயிருக்கு. அவங்க மொட்டை அடிச்சிட்டு வரக்குள்ள நம்ம உள்ள வந்து மொட்டை அடிச்சிடணும்.
Okay.
Okay. ம், என்னப்பா என்னடா
ஆண்டவரே ஒரு குட் நியூஸ். ஒரு நிமிஷம்.
என்னடா ஒண்ணுமே சொல்லாம போத்துற?
இது உங்களுடைய நூறாவது திருட்டு.
அப்படியா? கவுண்டிங்ல கன்மா இருக்குங்கடா நீங்க.
ஆண்டவா, இது ஆரம்பம்.
இந்த மேட்ரு முடிஞ்சோன்னா என்ன பண்றான்னு பாருங்க.
என்ன தங்கம் பண்ண போறீங்க?
பார்த்தா அழுதுருவீங்க,
அழுதுருவனா?
ஆனந்த கண்ணீர் விடுவீங்கன்னு சொல்றேன்.
அப்படியா? டேய், கழுவுன கைதான்டா.
இருங்க, கையை கழுவணும். அப்ப உங்க கையை இப்படி நீட்டுங்க. உங்க அப்பா பாட்டன் முப்பாட்டன் எல்லாரையும் வேண்டிக்கிட்டு ஒரு மூணு சொட்டு கீழே விடுங்க.
ம்,
விடுங்க விடுங்க.
டேய் இருடா, இப்ப திருட வந்திருக்குமா தேவச நடத்த வந்திருக்குமாடா?
பீடுங்க.
ஆண்டவா, அந்தந்த ஸ்பாட்லயே நம்ம பாவங்களை நிவர்த்தி பண்ணிடணும்.
இப்ப என்ன பண்றீங்க, என்கிட்ட மூணு ட்ரிப்பு வாங்கி முடுக்கு முடுக்கு முடுக்குன்னு குடிக்கிறீங்க.
ஓ ஓகே, பயவுள்ள இவன் கோமியத்தை வாங்கி குடிக்க சொல்ற மாதிரியே சொல்றானே. திருட வந்த வீட்டு வாசல்ல நிப்பாட்டிக்கிட்டு எவ்வளவு வேலை வாங்குறாங்க.
இப்ப திறங்க.
கடவுளே, கதவை திறந்தவன கண்ணுல படுறதெல்லாம் பொக்கிஷமா இருக்கணும்பா.
இன்னைக்கு நல்ல வேட்டை.
பூட்டை போலீஸ் போட்டு எப்படி பூ மாதிரி திறக்கிறாரு பாடுறா.
லெஜெண்டுடா.
என்னடா போலீஸ் பணம் முடிச்சு அடைச்சு வச்சிருக்காங்க?
அடைச்சு வைக்கலடா, உன்னை பிடிக்க வந்திருக்கோம்.
புடிக்க வந்திருக்கீங்களா? ஆமா, நாங்க இங்க திருட வந்தது உங்களுக்கு எப்படி தெரியும்?
எங்களுக்கு மட்டும் இல்லடா, ஊருக்கே தெரியும். சுத்தி பாருடா சொங்கி.
சுத்தி பார்க்கவா?
சைடுல பாருடா.
சைட்ல எந்த சைட்ல? வாழ்த்துகிறோம் எங்கள் ஆறு உயிர் அண்ணன் திருடர் குலத்திலகம் செயல் பாண்டி அவர்களது நூறாவது திருட்டு விழா வெற்றி பெறவும் மேலும் பல வீடுகளில் திருடி ஆயிரமாவது திருட்டு விழாவை கொண்டாட மனமாற வாழ்த்துகிறோம். இப்படிக்கு அண்ணனின் விழுதுகள். இடம் எட்டு சிவன் கோயில் தெருவு, நாள் பத்து ஆறு ரெண்டாயிரத்தி பத்து, நேரம் இரவு பன்னெண்டு மணி. என்னடா இதெல்லாம்? என்ன
என்ன ஆண்டவரே, அவன் எதுக்கும் போஸ்டர் அடிச்சு பிரமாதம் கொண்டாடுறாங்க. உங்க சாதனை ஊருக்கெல்லாம் தெரிய வேணாமா? அதுக்கு தான் இந்த ஏற்பாடுலாம்.
அதுக்காண்டி இப்படியாடா? நான் என்ன காது குத்தி கடா வெட்டி பொங்க வைக்க வாடா இங்க வந்தேன்? திருட வந்திருக்கேன்டா. திருட்டு தொல்லை எவனாச்சும் நூறாவது திருட்டுன்னு போஸ்டர் அடிச்சு திருட போற வீட்டு அட்ரஸ் போட்டு ஒட்டுவாடா. அது என்னடா இதெல்லாம்? ஒரு தடவை கூட திருடல, ஆனா டோட்டல் தமிழ்நாடு போலீஸ பூரா கொண்டாந்து நிறுத்திட்டாங்க. இவனுக்கு கூட எல்லாம் எப்படி பொழப்பு நடத்தி?
டேய் வாடா.
சரி, என்ன இருந்தாலும் நம்ம தானே தலைமை, கிளம்புவோம்.
டேய் ஏறா.
உடனே நிமித்திடுவாரு. குருவியை கூட சுட்ட கிடையாது, அப்ராணி சப்ராணியை பார்த்தோன்னே நீட்டுறது. இன்னும் என்ன திறந்த மணி கிடக்கு, மூடுங்க. சார், நான் சொன்னோன்னே ஏறிட்டேன் சார். அப்புறம் நான் புதுசா வேலைக்கு சேர்ந்த போலீஸ் மாதிரி அடிக்கிறீங்க. இன்னும் என்னத்தை பார்க்க?
இங்க வாடா.
அங்க என்ன அவுத்து போட்டு ஆடுறாங்க? போட்டா போட்டு போலீஸ் வேலையே ஓட்டிருக்கீங்களா? டேய், இனிமே நான் கொள்ளக்காரன்டா, கொலகாரன்டா.